வணக்கம், இது Swiss news seven செய்திகள். செய்தி தொகுப்பு ஜெரார். வவுட் வலைஸ் போலீஸ் அதிகாரிகளின் உடலில் கேமராக்கள் பொருத்த முடிவு. வவுட் மற்றும் வலைஸில் உள்ள போலீஸ் அதிகாரிகள் உடல் கேமராக்கள் பொருத்தப்பட உள்ளது. உடல் கேமராக்களை அறிமுகப்படுத்துவதன் மூலம் போலீஸ் நடவடிக்கைகளில் வெளிப்படைத்தன்மை, நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பை வலுப்படுத்த விரும்புவதாக வவுட் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. நடவடிக்கையின் போது முரட்டுத்தனம் மற்றும் வன்முறைகளை தடுக்கவும், நீதிமன்றத்தில் பயன்படுத்தக்கூடிய புறநிலை பதிவுகளை வழங்கவும், போலீஸ் பணியின் பொறுப்புக்கூறல், சட்டப்பூர்வமான தன்மை மற்றும் நம்பகத்தன்மையை ஆதரிக்கவும் இது உதவும். இது அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் இருவரின் நலன்களுக்காக உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் கண்டோனர் போலீஸ் மற்றும் லவுசே நகராட்சி போலீசாரினால் நடத்தப்பட்ட ஒரு முன்னோடி சோதனையில் உடல் கேமராக்களின் கூடுதல் மதிப்பை உறுதிப்படுத்தியது. முதல் கட்டமாக நடமாடும் கலக பிரிவு போலீசாரின் ஒவ்வொரு இரண்டு பேர் கொண்ட ரோந்து பிரிவிலும் குறைந்தது ஒரு உடல் கேமரா பொருத்தப்படும். பின்னர் படிப்படியாக அனைத்து போலீஸ் அதிகாரிகளையும் ஆயுதபாணியாக்கும் நோக்கத்தில் படிப்படியாக செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை ஒரே வாசிப்பில் கண்டோனல் போலீஸ் தொடர்பான சட்ட திருத்தத்திற்கு வலைன்ஸ் கிரான்ஸ் கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. இது உடல் கேமராக்கள் மற்றும் தானியக்கி வாகன தொடர்களை பயன்படுத்துவதை அங்கீகரிக்கும். பசுமை கட்சியினர் மட்டுமே எதிராக வாக்களித்தனர். எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.